Hello friends, welcome to my channel. இது நம்ம சேனல் magil pirai lifestyles. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்பவே thanks friends. அப்புறம் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் எப்படி பூஜை பண்ணேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் போல் சா பூஜை ரூமில் இருக்க சாமி படத்துக்கெல்லாம் தொடச்சிட்டு சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு பூ வச்சு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாக சிறப்பாலாம் நான் எதுவும் செய்யலை. எப்பவும் போல் என்ன செய்வனோ அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். சாமி படங்களுக்கெல்லாம் பூ வச்சுட்டு விளக்க விளக்கு பூஜை பொருள்கள் எல்லாம் நான் கழுவி வச்சுட்டு அதுக்கும் எல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு பூஜை ரூம்லேயே நம்ம ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு அதில் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன், மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டு அடுத்து குங்குமம் அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு ஜவ்வாது, நம்ம மங்கள திரவியங்கள் வாசனை திரவியங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஜவ்வாது போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு இதழ் குங்குமப்பூ அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு பூ அதில் போட்டுக்கலாங்க. ஆடி பதினெட்டுக்கு ஆற்று ஆற்றுக்கு போகிறவங்களாம் போவாங்க. ஆறு பக்கமாக இல்லாதவங்களாம் நம்ம இந்த மாதிரியே வீட்டில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சு வா வாசனை திரவியங்கள் பூக்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம காவிரி தாயை நினச்சி நம்ம வணங்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சொம்பில் தேவையானதெல்லாம் போட்டு விட்டுட்டு அடுத்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பத்தி நல்லா சந்தனம் வா சந்தனம் வாசம் இருக்கிற பத்தி குச்சி எடுத்து எல்லா சாமிக்கும் காட்டிட்டேன். அப்படியே சொம்புக்கும் மெயினாக காட்டிடணும். அது வந்து நம்ம காவிரி தாயை நினச்சிக்கணும். நினச்சி வணங்கிட்டு அடுத்து தீபம் தீபாராதனை காமிச்சிக்கலாம். நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லா எல்லா சாமிங்களையுமே நாம் இந்த பதினெட்டில் வணங்குறது ரொம்ப ரொம்பவே சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காவிரி தாய்க்கும் தீபாராதனை தனியாக காமிச்சிக்கலாம். இந்த பதினெட்டோட சிறப்பே நம்ம காவிரி தாயை வணங்குறது தானே. அதனால் நம்ம காவிரி தாய்க்கு தனியாக தீபாராதனை காட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி படங்கள் எல்லாம் நான் புதுசாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன், இப்போ வேறு மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சிருக்கா இல்லை பழைய மாதிரி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.